பனங்கிழங்கு தான் நோண்ட வந்திருக்கோம். ஒரு 50 கிழங்கு தான் நோண்டியிருக்கோம். இன்னும் அதிகமாக நோண்டல, நோண்ட முடியல. வெயில் வேறு வந்திருக்கா. இதெல்லாம் நான் பனங்கிழங்கு போட்ட இடத்த வந்து க்ளீன் பண்ணோம். அதுக்கே டைம் ஆகி போச்சு. ஒரு 50 கிழங்கு வரைக்கும் நோண்டியிருக்கோம். தாட்டை நுங்கு கன்ஸு. பனங்கிழங்கு தான் நோண்ட வந்தோம். இதெல்லாம் பனங்கிழங்கு தான் எல்லாம் முளைஞ்சி வந்திருக்கு. எல்லாம் செடி வந்து செடியெல்லாம் மேலே முளைச்சிட்டு இருந்தது. அப்புறம் இந்த செடியெல்லாம் க்ளீனாக வெட்டணும். வெட்டி சைடில் தள்ளி விட்டு நோண்டிகிட்டு இருக்கோம். ஆனால் கிழங்கு நிறைய தான் இருக்குது. நோண்ட தான் டைம் இல்லை. வெயில் வேறு வந்துருச்சு. பாருங்க, கிழங்கு நோண்டிகிட்ருக்கோம். நோண்டும் போது சில கிழங்கு அடிபட்டுடுது. அது வந்து நோண்டு மழை பெய்யவே இந்த இடம் பூரா செடி முளைச்சி நல்லா செடி வந்துருச்சு. இதெல்லாம் க்ளீனாக வந்து வெட்டி எடுக்க ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு 50 கிழங்கு தான் நோண்டணும். அதிகமாக நோண்டலை. அதுக்கு மேலே நோண்ட முடியல. வெயில் வேறு இருக்குது, நோண்ட முடியல. நல்லா கிழங்குலாம் சூப்பராக அருமையாக தான் இருக்குது. நோண்டிகிட்டு இருக்கோம். க்ளீனாக நோண்டிடலாம். அப்படியே பனங்கிழங்கு நோண்டிடலாம். கீழே பனங்கிழங்குலாம் நிறைய இருக்குது. எல்லாம் நோண்ட போகிறோம். ஓகேங்களா? பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது கிழங்கு. சூப்பர். அப்படியே எடுத்து போட்டுடலாம். ஒரு 2.5 மாதம் முன்னாடி நட்டு போன கிழங்கு இப்போ சூப்பராக கிழங்கு ஆயிடுச்சு. இப்போ நோண்ட முடியல. நோண்டு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது கிழங்கு. நோண்டுறது தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நோண்டிகிட்டு இருக்கோம். பாருங்க அருமையாக இருக்குது. எல்லாத்தையும் நோண்டிடலாம். எல்லாம் நோண்ட முடியாது. நீ ஒரு 50 ஜாஸ்தினா ஒரு 100 கிழங்கு வரைக்கும் நோண்டலாம். அவ்வளோதான். அதுக்கு மேலே டைம் வேறு இல்லை. ஊருக்கு வேறு கிளம்பணும். நேற்று மார்கழி மாதம் 1 இருந்தது. மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வந்தோம். சரி அப்படியே கொஞ்சம் நோண்டிட்டு போகலான்ட்டு நோண்டிகிட்டு இருக்கோம். எவ்வளோ ஆகுதோ நோண்டிட்டு போகலாம். ஒரு 50-60 கிழங்கு நோண்டிட்டோம். ஒரு 6 பேருக்கு ஆள் 10-10 கிழங்கு வரும். அப்படியே நம்ம க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? 50-60 கிழங்கு நோண்டிட்டோம். இன்னும் கிழங்கு இருக்குன்னு நோண்டலை. மறுபடியும் நோண்டலான்னு டைம் இல்லை. வெயில் வேறு வந்துருச்சு, வேக்காடாக இருக்குது. கிழங்கு அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாம். இந்த அப்படியே பாருங்க, அப்படியே குருத்தோட இதோடு இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த கிழங்கு கொட்டையும் அப்படியே இருக்குது. இந்த கொட்டையும் அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். இந்த வேர் கொஞ்சம் கட் பண்ணிடலாம்.
அதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அப்படியே உப்பு போட்டு வச்சு சாப்பிட்றதாங்க, வேறு ஒன்றும் வேலை இல்லை. இன்னும் கிழங்கு நிறைய இருக்குது, நோண்டில் தான் நிறைய கிழங்கு நிறைய போட்டிருக்கோம், நோண்டில் டைம் இல்லை. மேலாம் செடி வளர்ந்துட்டு இருந்துச்சு, அதை கட் பண்ணுறதுக்கே லேட் ஆகி போச்சு. இவ்வளோ மட்டும் நோண்டி இருக்கோம். நம்ம க்ளீனாக கொட்டை எடுத்துகிட்டு வேர் எடுத்துகிட்டு அப்படியே உப்பு போட்டு வச்சிடலாம். இந்த சில கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொட்டை வந்து கிழங்கு வராமல் இருக்கும். அந்த கிழங்கு வெட்டினா அது உள்ள ஒரு முட்டை வரும், கேக்குன்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து முட்டைன்னு சொல்கிறாங்க. அது வெட்டும்போது உள்ள கேக் இருக்கும், சாப்பிட்டா அருமையாக இருக்கும். அது வெட்டும்போது காட்டுறேன். கிழங்கு நோண்டிட்டோம். இதில் வந்து கிழங்கு வராத கொட்டைகள் வெட்டினா அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை ஒரு கேக் வரும், அதை எடுத்துடலாம். இது எப்படி பாருங்கள். அந்த உள்ளே வெட்டின உடனே இந்த கேக் வரும் பாருங்கள். எப்படி இருக்குது கேக்? இந்த கேக் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு வெட்டினீங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், இது எது வந்து நம்ம கிழங்கு வரலையோ, கிழங்கு வந்த கொட்டையில் வெட்டினா வேஸ்ட்டு, கிழங்கு கேக் வந்து வராது. இதில் வெட்டினீங்கன்னா அந்த சாப்பிட்றதுக்கு சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உள்ள கிழங்குல கொட்டைகளை பார்த்து எடுத்து வச்சு நீங்கள் வெட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து தனியாக அப்படியே க்ளீனாக கூட வெட்டி எடுக்கிறாங்க. அது மாதிரி நமக்கு வெட்டுறதுக்கு வரல. நம்ம பாதியாக பொழந்துட்டு அதை வெட்டிட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்படி எடுத்துக்காட்டு கேக் எடுத்துக்காட்டு கையில். கொஞ்சம் சாப்பிட்டா டேஸ்ட் அருமையாக இருக்கும். யானில் இருக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஆனால் அந்த கிழங்கு வராத கொட்டையாக பார்த்து எடுக்கணும். போய் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம ஊரில் வந்து பனங்கிழங்கு போட்டிருந்தோம், நோண்ட முடியல, அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் நோண்டிட்டு வந்தோம். இவ்வளோ தான் வந்து நோண்டினோம். ஆனால் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் கிழங்கு வந்திருக்கு. இன்னும் கிழங்கு நோண்ட வேண்டியது இருக்குது, நோண்ட டைம் இல்லை, உடம்பு வேறு முடியாது போயிடுச்சு அன்றைக்கி. அதனால் ஜாஸ்தி தோண்ட முடியல. பற்றி ஒரு 20 கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கு வந்து க்ளீனாக கழுவிட்டோம். சிலது வந்து தோலோடு இருக்குது.
சில கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் கழுவும்போது உறிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இதை அப்படியே தண்ணியில் போட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? கிழங்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. பனங்கெல்லாம் குக்கரில் போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. சில வந்து மஞ்சள் தூள் போட்டு வைப்பாங்க. நாங்கள் அதெல்லாம் மஞ்சள் தூள் போடல. மஞ்சள் தூள் போட்டு நாங்கள் ஒரு டைம் வேவிச்சிருக்கோம். இப்போ இதை வந்து உப்பு போட்டாச்சு. அப்படியே குக்கரை மூடி போட்டு 2 விசில் வேக வச்சா போதும். இன்றைக்கி ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து எக்ஸ்ட்ரா வெந்துட்டா ஜாஸ்தி வெந்து போச்சு அப்படின்னு சொல்கிறதுலாம் இல்லை. ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டு கூட வேக வைக்கலாம். 2 இல்லை 3 விசில் வேக வச்சு க்ளீனாக எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த பனங்கால பார்த்தா பெனிஃபிட்ஸு நன்மைகளும் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? வேக வச்சு எடுத்துடலாம். பனங்கிழங்கு அப்படியே சூடாக ஆவி பறக்க அருமையாக வேக வச்சாச்சு. அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்றதாங்க. பாருங்க, அருமையான கிழங்கு சூப்பராக. இல்லை மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குங்க அந்த பனங்கிழங்கு. பார்த்தீங்கன்னா நொங்கு, பனங்கிழங்கு, பனங்குருத்து, இந்த பனை வெல்லம், இந்த பதனி, இப்படி இந்த பனை மரத்தில் சொன்னோம்னா வருஷத்துக்கு ஒரு முறை பயிராக இருந்தால் கூட அதுக்கு மருத்துவ குணங்கள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் நம்ம அந்த பனை மரத்துலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு பொருள். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பனம்பழம், நொங்கு, அந்த நொங்கு எடுத்துகிட்டு நம்ம அதை வேக வச்சு இந்த பனங்கிழங்கு டைமில் வந்த அந்த கொட்டையை வெட்டி அதுக்குள்ளே இருக்கிற ஒரு முட்டை, கேக்கு போல் அருமையான டேஸ்ட்டு. இதெல்லாம் சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. ஓகே, நம்ம வேக வச்சிட்டோம். இந்த எடுத்து அப்படியே நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி டேஸ்ட்டுக்குன்னு. இவ்வளோ தாங்க. இந்த தோலை உரிச்சிட்டு எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு.
வேக வச்சாச்சு, உரிச்சு சாப்பிட போகிறோம். அதான் வேறு ஒன்றும் வேலை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நன்மை என்னென்னு பார்த்தலாம். பனங்கிழங்குல நன்மை என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பனங்கிழங்கு நன்மை பார்த்தலாங்க. பனங்கிழங்கு உள்ள நன்மை என்னன்றதை பார்க்க போகிறோம். பனங்கிழங்கு நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. செரிமானத்தை மேம்படுத்தும், மலச்சிக்கல் போக்கும், எலும்பு பற்களை பலப்படுத்தும், இரத்த சோகை தடுக்கும், உடல் எடை கூட்ட உதவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், பெண்களின் கர்ப்பப்பைக்கு நல்லது, சர்க்கரை நோயாளிக்கு அளவாக உண்ணலாம். இது இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க உதவும். பனங்கிழங்கு முக்கிய நன்மைகள்: செரிமான ஆரோக்கியம் அதிகம், நார்ச்சத்து காரணமாக செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் நீங்கும், வயிற்றை சுத்தமாக வைக்கும், எலும்பு மற்றும் பற்கள் கால்சியம் சத்து நிறைந்ததால் தசை வளர்ச்சிக்கும் எலும்பு மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு இரும்புச்சத்து இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகை உள்ளவர்கள் நல்லது. கருப்பட்டி பனங்கிழங்கு நன்மைகள். கருப்பட்டி சேர்த்து சாப்பிடுவதால் பலன் அதிகம். நோய் எதிர்ப்பு சக்தி. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. பெண்களுக்கு நலம். தேங்காய் பாலுடன் சேர்த்து சாப்பிட்டால் கர்ப்பப்பை வலு பெறும். உடல் எடை குறைந்தவர்கள் சாப்பிட்டால் உடல் பருமனும் உடல் குளிர்ச்சி தரும். சர்க்கரை நோய் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க உதவும். சர்க்கரை நோயாளிகள் அளவாக சாப்பிடலாம். குடல் புழுக்கள் உடலில் உள்ள பூச்சிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. பனங்கிழங்கை பச்சையாகவோ வேக வைத்தோ காய வைத்தோ பொடி செய்து சாப்பிடலாம். இந்த பனங்கிழங்கை வேக வச்சு இந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி க்ளீனாக காய வச்சுக்கணும். காய வச்சு இதில் மிக்சிலேயோ அல்லது நம்ம மிஷின்லேயோ இதை அரைச்சி எடுத்து வச்சுட்டு குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம சேரலுக்கு எப்படி கொடுக்குறோம், சேரலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க நல்லா க்ளீனாக லைட்டாக ஒரு கால் பாகம் சர்க்கரை எடுத்து இந்த பனங்கிழங்கு மாவோடு சேர்த்து கலந்து லைட்டாக ஒரு சிரப்பு போல் நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லி கொடுத்து வரலாம். கொடுக்கும்போது என்னென்னா குழந்தைங்க எலும்புகள் வளர்ச்சிக்கும், அடுத்து சதை வளர்ச்சிக்கும், அல்லது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? குழந்தை வளர்ச்சிக்கு எலும்புக்கு நம்ம நன்மைகள் தரக்கூடியது. அதனால நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பனங்கிழங்கு சாப்பிடணும் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடவும் தெரியாது. அதனால் இந்த க்ளீனாக வந்து இதை கட் பண்ணிட்டு காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு இந்த பவுட்ரு வந்து நல்லா ஜலிக்கணும். அது நார்லாம் வரும். ஆனால் குழந்தைக்கு கொடுக்கும்போது நார் தொண்டைக்கு அடைச்சிக்கும். அதனால் இந்த நார் வந்து ஃபஸ்ட்டு ஜடை போட்டு ஜலிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் போட்டு லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் சர்க்கரையை போட்டு நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி கலந்து ஒரு பேஸ்ட்டு பார்த்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு டெய்லி காலை மாலை இரு வேளை வந்து நம்ம கொடுத்து வரும்போது குழந்தைங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. நல்லா குழந்தை வளர்ச்சிக்கும் எலும்பு வளர்ச்சிக்கும் நோய் சத்து அதிகமாக உள்ளதுக்கும் இந்த குழந்தைங்களுக்கு நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும் வணக்கம். இந்த பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஊருங்களில் க்ளீனாக அந்த கொட்டையை எடுத்து க்ளீனாக இந்த பனங்கிழங்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்துடாதுங்க. இப்போ பனங்காய் காய வச்சு நொங்கு ஆக்கி நொங்கு சாப்பிட அப்புறம் நொங்கு சாப்பிட மிச்சம் உள்ள கிழங்கு பனங்காய் வந்து அப்படியே முத்தி பழமாகி கீழே விழுந்து அதுக்கப்புறமா அதை எடுத்து அப்புறம் மண்ணுக்குள்ளே போட்டு மண்ணை மேலே கொட்டி அதுக்கப்புறம் 3 மாதம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கிழங்கு நோண்டி சாப்பிட்ற வேலைக்கு இவ்வளோ நாள் ஆகிடும். ஓகேங்களா? ஊருங்கெல்லாம் பார்த்தா விலை கம்மி, ஆனால் பெங்களூர் கொஞ்சம் விலை அதிகம் தான் ரேட்டு. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், கண்டிப்பாக மறந்தால் பனங்கிழங்கு இருந்தால் நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், அப்படியே எப்படி உரிச்சு பார்த்துடலாம். அந்த பனங்கிழங்கு எப்படி உரிக்கணும் பாருங்கள். வந்து வேக வச்சாச்சு. இந்த பாருங்க, இந்த உள்ள இந்த குருத்தை விட்டுருந்தோம். விட்டுட்டு அப்படியே பொழந்துங்க. இந்த குருத்தை எடுத்து உள்ளே உருக்கு சாப்பிடலாம். சரிங்களா? பாருங்க, இது போல் அவ்வளோதாங்க. இந்த நார் எடுக்கும்போது இந்த நார் கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? அதே போல் இதுக்கு நார் வந்து க்ளீனாக வந்துடும். இதுக்கப்புறமா இதை உடச்சி இவ்வளோ தாங்க. இந்த நார் எடுத்தது இல்லாமல் சாப்பிடும்போது கொஞ்சம் நார் வரும். அவ்வளோதான். அப்படி சாப்பிட தான், ஒன்றும் இல்லை. சாப்பிட்டதுக்கப்புறம் நார் வரும். அந்த நாரை எடுத்து போட்டுக்கணும். அதே போல் இந்த கிழங்கு ஊற்றி சாப்பிட்றது தாங்க. இவ்வளோ தாங்க பனங்கிழங்கு மேட்ரு. ஓகேங்களா? இந்த பல ரெசிபியாகவும் செய்யலாம். நம்ம ஏற்கனவே இந்த பனங்கிழங்கு வந்து ஒரு பல ரெசிபி கூட செய்திருக்கோம். ஏற்கனவே போன வருஷம் பல ரெசிபி செஞ்சுருக்கோம். இப்போதைக்கு வேக வச்சுருக்கோம், நன்மை பற்றி சொல்லியிருக்கோம், நோண்டி வந்துருக்கோம். இவ்வளோ தான் மேட்ரு. ஓகேங்களா? போன வருஷம் பனங்கிழங்கு லட்டு செஞ்சுருக்கோம், பனங்கிழங்கு மாவு செஞ்சுருக்கோம், அப்படி பல ரெசிபி பனங்கிழங்கு கூழ் செஞ்சுருக்கோம். இன்னும் சூப்பரான ரெசிபிலாம் செய்து சாப்பிட்ருக்கோம். ஆனால் அவ்வளோ பெனிஃபிட்ஸும் நன்மைகளும் கண்டிப்பாக இருக்குது. நீங்களும் அது வந்து ஒரு முறை வேக வச்சு சாப்பிடுங்க, ஒரு முறை வந்து சுட்டு சாப்பிடுங்க, ஒரு முறை வந்து இந்த பனங்கிழங்கு எடுத்து க்ளீனாக அரைச்சி மாவை எடுத்து கூழுக்காக்கி சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு பேஸ்ட் ஆக்கி கொடுக்கலாம். அப்படின்னு பல ரெசிபி செய்யலாம். அந்த லட்டு செய்யலாம், பல ரெசிபி செய்யலாங்க. செய்து சாப்பிடும்போது வித்தியாச வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். Okay guys.